அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய அகாடமி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பில் உள்ள எழுத்து சொல் அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கண பகுதியிலிருந்து பார்க்கலாம். முதலில் மொழியை தெளிவர பேசவும் எழுதுவதும் உதவுவதுதான் இலக்கணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மொழியின் சிறப்புகளை அறியவும் இலக்கணம் துணை செய்யும்னு சொல்கிறாங்க. சரி, இந்த இலக்கணத்தை நாம் படிக்கிறதுனால என்ன பயன்பாடுகள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, எழுத்து பிழைகளை என்ன செய்யலாம்னா களைவதற்காக அந்த இலக்கணங்களை படிச்சுக்கலாம். சரி, அப்போ எழுத்து அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். முதல்ல உயிரெழுத்துக்கள், இன்னொன்று என்னது சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது ஆ முதல் ஔ வரை உள்ள எழுத்துக்கள் எல்லாமே என்னது உயிரெழுத்துக்கள். அதை தொடர்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள்லாம் என்னது சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. நம்ம இதற்கு முன்னாடி சிறிய வகுப்புகள்லேயே என்ன படிச்சிருப்போம்னா உயிரெழுத்துக்களை பற்றியெல்லாம் படித்து முடிச்சிட்டோம். இப்போ எழுத்து அப்படின்னு சொல்லும்போது சார்பெழுத்துக்களை தான் பார்க்க போகிறோம். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் ஆகிய 10ம் என்ன எழுத்துக்கள் அப்படின்னு சொன்னோம்னா சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அவற்றுள் உயிரளபடை, ஒற்றளபடை ஆகிய இரண்டு அளபடைகளை பற்றி தான் என்ன செய்ய போகிறோம், இங்கே நாம் பார்க்க போகிறோம். சரியா? சரி, இப்போ நம்ம உயிரளபடை ஒற்றளபடை அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் இல்லையா? இப்போ உயிரளபடை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நம்மளுடைய பேச்சு வழக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? பேச்சு வழக்கில் சொற்களை நீட்டி ஒழித்து பேசுவோம். அவ்வாறு பேசும்போது உணர்வுக்கும் இனிய ஓசைக்கும் அளபெடுத்தல் அப்படிங்கிறது பயன்படுது. எடுத்துக்காட்டாக என்ன சொல்லலாம்னா, அம்மா அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டோம். அம்மா, தம்பி அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள தம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? இது எல்லாமே என்ன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீட்டி ஒழிக்கக்கூடிய எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. சரி, நீட்டி ஒழிக்கக்கூடிய எழுத்துக்கள்ங்க பாருங்க, அம்மா, தம்பி அப்படின்னு சொல்றது. சரி, இதற்கு அடுத்தது உயிரளபடை அப்படின்னு சொல்றது என்னன்னா, செய்யுளில் மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கிற உயிர் நெட்டெழுத்துக்கள் தம் தம் அளவில் நீண்டு ஒலிக்கும் போது அதை குறிக்க நெட்டெழுத்துக்களின் இனமான குற்றெழுத்து அவற்றின் பின்னால் வரும். இவ்வாறு வருவது உயிரளபடை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். செய்யுள் இருக்குது அப்படின்னா செய்யுளினுடைய அந்த மொழிக்கு முதல்லையும் வரும், இடையிலையும் சரி, இறுதியிலையும், அதாவது முதலிலையும் நடுவிலும் இறுதியிலும் நிற்கக்கூடிய அந்த உயிர் நெட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இது என்ன செய்யுமா, அதோடைய அளவில் இருந்து ரொம்ப நீண்டு ஒலிக்கும் போது அதை குறிப்பதற்காகவே என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னால், அந்த நெட்டெழுத்துக்களினுடைய இனமான ஒரு குற்றெழுத்து என்ன செய்யும், அதுக்கு பின்னாடியே வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி இப்போ ஆ அப்படின்னு ஒலிக்கும் போது அதனுடைய குறில் எழுத்துக்களான அ அப்படிங்கிறது வருதா, ஈ அப்படின்னு ஒலிக்கும் பொழுது ஈ குறில் எழுத்து வருதா, இந்த மாதிரி சொல்லக்கூடியது.
சரி, உயிரளபடை எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 3 வகைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, உயிரளபடை 3 வகைப்படும். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. செய்யுளிசை அளபடை அப்படின்னு சொன்னால் ஒரு செய்யுள் இருக்குன்னா அதில் ஓசை அப்படிங்கிறது குறையவே இல்லை. சரி, குறையும் போது அதை நிறைவு செய்வதற்காக அந்த நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தலை செய்யுளின் அளபடை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதை மறுபடியும் இன்னொரு பேர்லையும் சொல்லலாம், இசை நிறை அளபடை அப்படின்னு சொல்லலாம். சரி, செய்யுளில் ஓசைகள் வந்து குறையும். அந்த குறையும் போது அதனை நிறைவு செய்வதற்காக என்ன செய்யுது, அந்த நெட்டெழுத்துக்கள் வந்து அளபெடுப்பதை தான் செய்யுளிசை அளபடைன்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டாக பாருங்க, மேலே ஓ ஒதல் வேண்டும் அப்படின்னு சொல்றது மொழி முதலிலும் என்ன செய்யும், இதை அளவெடுக்கும்னு சொல்றாங்க. ஓ ஒதல் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இதற்கு அடுத்ததாக வரக்கூடியது என்னன்னு சொல்லி பாருங்க, நம்மளுக்கு ஓ ஓதல். அதுக்கடுத்து உரார் குறுநோய் அப்படின்னு சொல்லி சொல்றோமா, உரா ஆ, அதுக்கடுத்து அ அப்படிங்கிறது வந்திருக்கு. அடுத்தது பாருங்க, நல்ல படா அ அப்படின்னு சொல்லி சொல்கிறோமா. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா எல்லா இடத்துலையும் ஆ, அதற்கு பக்கத்தில் என்ன வந்திருக்கு, குறிலான அ அப்படிங்கிறது வந்திருக்கு. சரியா? சரி, இதற்கு அடுத்தது இன்னிசை அளபடை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இன்னிசை அளபடினா என்னென்னா செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும், நல்லா கவனிச்சுக்கணும், செய்யுளிசை அளபடைன்னா ஓசை குறையும் போது, இன்னிசை அளபடை அப்படின்னா செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக, ஒரு இனிமையான ஓசைக்காக என்ன செய்யுமா, குறில் வந்து நெடிலாகி அளபெடுப்பதற்கு பெயர் தான் என்னது, இன்னிசை அளபடை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. சரியா? இதை எப்படி சொல்லுவோம், கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இன்னிசை அளபடைனா நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ ஒரு பாடல் வரிகளை பாடுறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எப்படி அதுக்கு இனிமையான இசைகளை கொடுப்போம் அப்படின்னு நம்மளுக்குள்ளே என்ன செய்வோம், பாட ஆரம்பிச்சிருவோம், அப்படிதானே? அப்போ இன்னிசை அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி சில இசைகளை வந்து எழுப்பக்கூடியதுதான் என்னது, இன்னிசை அளபடைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அப்போ உம் அப்படின்னு வந்துருந்துச்சுன்னா அது என்னது, அளபடைகளில் இன்னிசை அளபடை. இதற்கு அடுத்தது சொல்லிசை அளபடை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், அப்படிதானே? சொல்லிசை அளபடை அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யுளில் ஒரு பெயர் சொல் என்ன செய்யும்னா எச்ச சொல்லாக, இதை கவனிக்கணும், எச்ச சொல்லாக திரிந்து அளவெடுப்பதற்கு பெயர் தான் என்னது, நம்ம சொல்லிசை அளபடை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரி, அது என்னப்பா பெயர் சொல் அப்படிங்கிறது எச்ச சொல்லாக திரிந்து அளவெடுப்பதற்கு பெயர் தான் சொல்லிசை அளபடைன்னு படிச்சிட்டோம். இப்போ ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. உரணசையி உள்ளம் துணையாகச் சென்றார் வரணசையி இன்னும் முளைன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் நசை அப்படின்னு சொல்றதுக்கு பேர் என்னன்னா விருப்பம். இது நம்மளுக்கு பல முறை நம்மளுடைய தேர்வுகளில் வந்து இடம்பெற்றக்கூடிய ஒரு வினா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நசை என்பதற்கு பொருள் வந்து விருப்பம். அப்போ விருப்பம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது பெயர் சொல். இதை விரும்பி அப்படின்னு பொருள் தருவதற்காக விரும்பப்பட்டது இல்லையா? விரும்பி அப்படின்னு பொருள் தருவதற்காக நசையி அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கு, அளபெடுத்திருக்கு. அப்போ ஒரு பெயர் சொல் வந்து வினை எச்சமாக என்ன செஞ்சிருக்கு, மாறி இருக்குது. இதற்கு பெயர் தான் என்னது, சொல்லிசை அளபடை அப்படின்னு சொல்லக்கூடியது. இதற்கு அடுத்தது ஒற்றளபடை அப்படின்னு சொல்லி சொல்லுவது. ஒற்றளபடை அப்படின்னா ஒரு செய்யுள்ள வந்து ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்களான, நல்லா கவனிச்சுக்கணும், ஒரு செய்யுளில் ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுப்பது நம்மளுக்கு செய்யுளிசை அளபடை. இங்கே என்ன செய்தான், அதே ஓசை குறையும் போது மெய்யெழுத்துக்கள் வந்து அளபெடுக்குதான். சரி, மெய்யெழுத்துக்கள்னா என்னென்ன எழுத்துக்கள் அளபெடுக்குது? இங்கு, இஞ்சி, இன்னு, இந்து, இம்மு, இன்னு, இவ்வு, இள்ளு. அதுக்கடுத்து என்ன சொல்லியிருக்காங்க நம்ம, இள். இந்த 10 எழுத்துக்களும் என்ன செய்தான், நம்மளுக்கு அளபெடுக்கக்கூடியது தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதற்கு பேர் தான் என்னதான், ஒற்றளபடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, ஒற்றளபடைன்னு சொல்லிட்டாங்க. இதற்கான எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எங்கிறைவன் எக்கிழங்கிய கையராய் இன்னுயிர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படிதானே? இந்த இடத்துல என்ன எழுத்துக்கள்லாம் வராதுன்னு முதல்ல எழுதிக்கணும். இங்கு வந்திருக்கு, அப்போ இக்கு வரல. இஞ்சு வந்திருக்கு, அப்போ என்னது வரல, இச்சு வரல. இந்த மாதிரி 10 எழுத்துக்கள் வந்துருந்துச்சுன்னா 8 எழுத்துக்கள் என்ன செய்யாது, இடம் பெற்று இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? அது மட்டும் கிடையாது, மெய் எழுத்து கூட என்ன எழுத்தும் சேர்ந்து அளபெடுக்கணும். ஆயுத எழுத்தும் அளபெடுப்பது தான் என்னது, ஒற்றளபடை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதற்கு அடுத்தது நம்மளுக்கு சொல். இப்போ எழுத்து படிச்சிட்டோம், எழுத்துக்கு அடுத்து சொல் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். சொல் அப்படிங்கிறது பூ மலர்ந்தது, மாடு என்ன செஞ்சிருக்கு, புல் தின்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதல்ல சொல் அப்படின்னு சொன்னால் என்னன்னா, ஒரு எழுத்து அப்படிங்கிறது தனித்தோ இல்லை பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தரும் வகையால் அமைவதற்கு பெயர் தான் என்னது, சொல் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. சரியா? சரி, இந்த சொற்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இரு திணைகளையும் 5 பால்களையும் குறிக்கும். இரு திணைகள் என்பது உயர்திணை, அக்ரிணை. 5 பால்கள் அப்படிங்கிறது ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். அதற்கு அடுத்தது மூவகை இடங்களிலும் வரும்னு சொல்றாங்க. என்னென்ன இடங்கள்? தன்மை, முன்னிலை, படர்க்கை. அதற்கு அடுத்தது உலக வழக்கிலும் செய்யுள் வழக்கிலும் என்ன செய்யும்? ஒரு உலக வழக்குங்கிறது நம்மளுடைய நடைமுறை பேச்சுக்கள். செய்யுள் வழக்கு அப்படிங்கிறது இலக்கணம், அந்த மொழிநடையோடு பேசக்கூடிய வகைகள் வர்றதுதான் என்னது, செய்யுள் வழக்கு. இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் விளங்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வெளிப்படையாக வரும், ஒன்றை குறித்து சொல்லுவதாகவும் என்ன செய்யும், வரும். குறிப்பாகனா வெளிப்படையாக அல்லாமல் சொல்லக்கூடியது.
இதில் மூவகை மொழி அப்படின்னு சொல்கிறோம். மொழிகளை மூவகையாக பிரிக்கிறோம். என்னென்ன அப்படின்னா தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி என மூன்று வகையாக அமையும்னு சொல்கிறாங்க. இதை நன்னூலார் எப்படி சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு மொழி ஒரு பொருளானவாம், தொடர்மொழி பல பொருளான போது இருமையும் ஏற்பன அப்படின்னு நன்னூலார் என்ன செஞ்சிருக்காரு, இதை பற்றி சொல்லியிருக்காரு. சரி, அப்போ தனிமொழி அப்படின்னு சொன்னால் என்னென்னா, ஒரே ஒரு சொல் மட்டும் தனித்து நின்று வந்துச்சுன்னா அதற்கு பெயர் தான் தனிமொழி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ என்னென்ன சொற்கள்லாம் தனித்து நிற்கும்? இப்போ கண் அப்படின்னு சொல்கிறோம், படி அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து பகாபதம். இது என்ன செய்ய முடியாது, நம்மளுக்கு பிரிக்க முடியாது இல்லையா? சரி, அதற்கு அடுத்தது பாருங்க, கண்ணன் இன்னொன்று படித்தான்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்மளால் பிரிக்க முடியும், அதனால இது பகுபதம். அப்போ ஒரு சொல்லானது தனித்து நின்று என்ன செய்யும், பொருள் தரும். இப்போ கண்ணன் படித்தான்னு சொல்கிறத விட கண் படி அப்படின்னு சொன்னாலும் அது பொருள் தருது இல்லையா? அதனால தான் இது தனிமொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரியா? இதற்கு அடுத்தது தொடர்மொழி. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவதற்கு பெயர் என்னது, தொடர்மொழி. முதல்ல தனியாக மட்டும் வந்துச்சு தனிமொழின்னா. இப்போ தொடர்மொழினா என்னென்னா, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் என்ன செய்யும், அப்படியே தொடர்ந்து தொடர்ந்து வந்து என்ன செய்யும், ஒரு பொருளை தரக்கூடியதாக இருப்பது தொடர்மொழி அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டாக என்ன சொல்லலாம்னா, கண்ணன் வந்தான், மலர் வீட்டுக்கு சென்றாள். இதில் தனியான ஒரு மொழிகள் வந்து கிடையாது, தொடர்ந்து என்ன செய்யுது, பொருள் தரக்கூடியதாக வருவது. சரியா? இதற்கு அடுத்தது பொதுமொழி அப்படின்னு சொல்கிறோம். ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும், அதுதான் தனியாக வரும்போது ஒரு பொருளை சொல்லணும், அதே சொல் என்ன செய்யும், பிரிந்து நிற்கும் போது என்ன சொல்லணும், இன்னொரு பொருளை தருவதாகவும் வருவதற்கு பெயர் தான் என்னது, நம்மளுக்கு தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாக அமைவது பொதுமொழின்னு சொல்கிறோம். நல்லா கவனிச்சுக்கணும். தனியாக வரும்போது ஒரு பொருளை தரும், அதே மாதிரி அது சேர்ந்து வரும்போது என்ன செய்யும், வேறொரு பொருளை தரும். இதுக்கு பெயர் தான் என்னது, பொதுமொழி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாமா, இப்போ 8 அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். 8 அப்படிங்கிறது என்ன சொல்லும், 8 அப்படிங்கிற ஒரு எண்ணை குறிக்கக்கூடியதாக இருக்கும். வேங்கை அப்படின்னு சொல்கிறோம். வேங்கை அப்படின்னா என்னது, அது ஒரு வகையான ஒரு மரம், அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், வேங்கைன்னு சொல்லுவோம். சரி, இவையே இப்போ 8 எப்படி பிரிப்போம் நம்ம, எல் கூட்டல் தூ 8 அப்படின்னு பிரிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். வேங்கை, வேங்கை எப்படி பிரிப்போம் நம்ம, வேம் கூட்டல் கை, வேங்கை அப்படின்னு பிரிக்கிறோம். சரி, இந்த மாதிரி தொடர்மொழிகளாக பிரிந்து நின்று எள்ளை உண் வேகின்ற கை எனவும் பொருள் தரும். எள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு உணவுப் பொருள். தூ அப்படிங்கிறது ஓரெழுத்து ஒரு மொழியில் வரக்கூடியது. தூ என்பதற்கு என்ன பொருள் அப்படின்னா உண் அப்படிங்கிறது பொருள். அப்போ எல்லை உண். வேம் அப்படிங்கிறது என்னதுன்னா வேகின்ற அப்படிங்கிற பொருளை தரும். கை அப்படிங்கிறது நம்ம உடல் உறுப்புகளில் ஒன்றான கையை குறிப்பது. அப்போ வேகின்ற கை, அதாவது பிரிந்து வரும் பொழுது ஒரு பொருளும் சேர்ந்து வரும் பொழுது மற்றொரு பொருளையும் தரக்கூடியது. இந்த மாதிரி இரு பொருள்களுக்கும் பொதுவாக அமைகிறதுக்கு பேர் தான் பொதுமொழி.
இதற்கு அடுத்தது தொழில் பெயர் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவதற்கு பெயர் தான் தொழில் பெயர் அப்படின்னு சொல்லுவோம். யார் செய்கிறாங்க, பையனா இல்லை பொண்ணு செய்கிறாளா, இல்லை எந்த காலத்தில் செஞ்சாங்க, எதையுமே என்ன செய்யாது, காட்டாதுன்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு ஈதல். ஈதல்னா என்னது? நம்மளுக்கு கொடுக்கிறது அப்படிதானே ஈதல் அப்படின்னு சொல்லும்பொழுது அப்போ இது யார் கொடுக்குறா, என்ன கொடுக்குறாங்க, ஒன்றுமே சொல்ல. நடத்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நடத்தல் அப்படிங்கிற செயல் வந்துட்டு ஆணும் நடக்கலாம், பெண்ணும் நடக்கலாம், மற்றவைகளும் சேர்ந்து நடக்கக்கூடியதாக சொல்லுவதுதான் நடத்தல். இது ஆணோ பெண்ணோ இல்லை பலவின் பாலையோ ஒன்றன் பாலையோ நம்மளுக்கு என்ன செய்யலை, குறித்து பொருள்கள் தரவில்லை. சரியா? விகுதி பெற்ற தொழில் பெயர்கள். இப்போ வினையடியுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழிற்பெயர் விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறோம். அது என்ன வினையடி அப்படின்னு சொல்லக்கூடியது? வினையடி அப்படின்னு சொன்னால் இப்போ பெயர்களில் வரும் இல்லையா? இப்போ நடத்தல் அப்படிங்கிறது தொழில் பெயர்னு படிச்சிருந்தோம். வினையடி அப்படிங்கிறது அதில் முதலில் வரக்கூடிய கட்டளை பொருள்களில் வரக்கூடியது வினையடின்னு சொல்லுவோம். நட. அப்போ விகுதிகள் இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் தள், கை, அள், இது எல்லாமே என்னது, இதனுடைய விகுதிகளாக வரக்கூடியது. இப்போ தொழில் பெயர்னா நம்ம என்ன தெரிஞ்சு வச்சுருப்போம்? அள், தள்னு வரும்னு தெரிஞ்சு வச்சுருப்போம். ஆனால் கை அப்படின்னு சொல்லி வந்தாலும் அது என்ன பெயர் தான், தொழில் பெயர் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? சரி, இப்போ ஒரே வினையடி பல விகுதிகளையும் ஏற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னப்போ ஒரே வினையடி பல விகுதிகளையும் ஏற்கும்? வினையடி அப்படின்னா அது கட்டளை பொருளில் வரக்கூடியது. நட அப்படிங்கிறது வினையடி. இதை எப்படியெல்லாம் சொல்லலாம்? ஐயில் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஐ அப்படிங்கிறது நம்மளுக்கு என்னதுதான் வருது? தொழில் பெயரின் விகுதிகளில் ஒன்றாக வரக்கூடியதுதான். அப்போ நடை சொல்லலாம், நடத்தல் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே இரண்டு விகுதிகளை பெற்று என்ன செய்யும், ஒரு வினையடி வரும். சரி, இதற்கு அடுத்தது எதிர்மறை தொழில் பெயர்னு சொல்றது. எதிர்மறை பொருளில் வருவது எதிர்மறை தொழில் பெயர் அப்படின்னு சொல்றோம். அப்போ எதிர்மறை பொருளில் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி கேட்டோமா, இப்போ நடக்கிறது அப்படிங்கிறது நேரான பொருள், நடக்கலை, அப்போ நடவாமை அப்படின்னு சொல்லக்கூடியது என்னது? எதிர்மறை தொழிற்பெயர். கொள்ளுதல் அப்படின்னா நம்ம நேராக சென்று கொள்ளக்கூடிய பொருளை தருவது. இதே இது எதிர்மறையானதுன்னா கொள்ளாமை. அப்போ இது என்னது? எதிர்மறையானது அப்படின்னு சொல்கிறோம். இதுலையும் என்ன செய்ய தொழில் பெயர் வரும். இப்பொழுது முதல் நிலை தொழில் பெயர் அப்படின்னு சொல்லக்கூடியது. முதல் நிலை தொழில் பெயர்னா என்ன? விகுதி பெறாமல் வினை பகுதியே தொழில் பெயராதல் முதல் நிலை தொழில் பெயர். விகுதியே வராது. நம்ம ஏற்கனவே படித்தோமா, அல்லு, தள்ளு, கை, ஐ, இது எல்லாமே விகுதி. அந்த விகுதி வராமல் அந்த வினை பெயரே, அந்த வினை பகுதியே என்ன செய்யும், தொழில் பெயராக வருவதற்கு பெயர் தான் முதல்நிலை தொழில் பெயர். எடுத்துக்காட்டு தட்டு.
உரை, அடி, இது எல்லாமே என்னது? வினைப்பகுதிகள். இந்த சொற்களில் அதனுடைய வினைப்பகுதிகள் என்னெல்லாம் வரும்? தட்டுதல், உரைத்தல், அடித்தல். இந்த தள், அல் அப்படிங்கிற விகுதிகள் இல்லாமல் வரக்கூடியதற்கு பெயர் தான் என்னது? முதல் நிலை. சரி, முதல் நிலை திரிந்த தொழில் பெயர் அப்படின்னா விகுதி பெறாமல் அந்த முதலில் வரக்கூடிய அந்த நிலைகள் வந்து திரிந்து வரும் தொழில் பெயருக்கு பெயர் தான் என்னது? முதல் நிலை திரிந்த தொழில் பெயர் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பேரு, பெரு அப்படின்னா என்ன சொல்லுவோம்? பேரு. இப்போ தொழில் பெயரில் கெடுதல் அப்படின்னு சொல்கிறோமா? முதல் பகுதியில் என்ன சொல்லுவோம்? முதல் நிலையில் கெடு. இதே திரிந்த தொழில் பெயர்னா அந்த முதல் எழுத்து மட்டும் மாற்றமாகி வந்திருக்கும். கெடுனா கேடு, சுடு அப்படிங்கிறது சூடு அப்படின்னு வரக்கூடியதான் என்னது? திரிந்த தொழில் பெயர். இதற்கு அடுத்தது வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்லுங்க. அது என்னப்பா? ஒரு வினைமுற்று பெயரினுடைய தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிவதற்கு பெயர் தான் வினையால் அணையும் பெயர். அது எந்தெந்த இடத்துலலாம் வருமா? தன்மையில் வருமா, முன்னிலையில் வரும், படற்கையில் வரும், மூன்று இடங்கள்லையுமே வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியா? சரி, இங்கே பாருங்க எடுத்துக்காட்டு. வந்தவர் அவர்தான். ஒருத்தர் வந்தார், வந்தவர் அவர்தான் அப்படின்னு சொல்கிறோமா? அப்போ முன்னாடி வரக்கூடியதான் என்ன செய்யுது? உருபை ஏற்றாலும் சரி ஏற்காமலும் சரி மறுபடி இன்னொரு பயனிலையை கொண்டு என்ன செய்யுது? அவர்தான் அப்படிங்கிற பயனிலையை கொண்டு முடிவது. இப்போ பொறுத்தார் பூமி ஆழ்வார். பொறுத்தார், பொறுமையாக இருக்கிறவர் தான் என்ன செய்வார்? கடைசியில் பூமியை ஆழ்வார். அப்போ இங்கே உள்ளவரை என்ன செய்கிறாங்க? மாற்றி கொண்டு போய் அங்கே பயனிலையாகவும் என்ன செய்கிறாங்க? இறுதியில் வரவு தான் பயனிலைன்னு சொல்லக்கூடியது, அதுலேயும் முடித்து வைக்கிறாங்க. சரி, இப்போ தொழில் பெயருக்கும் வினையாளனையும் பெயருக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் என்னென்ன அப்படின்னா, இப்போ தொழில் பெயர், வினையாளனையும் பெயர். தொழில் பெயர்னா என்னது? வினை அப்படிங்கிறது பெயர் தன்மையாகி வினையையே என்ன செய்யும்? உணர்த்தி நிற்கும். இது தொழில் பெயர். வினையாளனையும் பெயர் அப்படின்னு சொன்னால் தொழிலை செய்யக்கூடிய அந்த கருத்தாவைத்தான் குறிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொழில் பெயர் அப்படிங்கிறது காலம் காட்டாது. நடத்தல் அப்படிங்கிறது காலத்தை காட்டுச்சா? காட்டவே கிடையாது. வினையாளனையும் பெயர் அப்படிங்கிறது என்ன செய்யும்? காலத்தை காட்டும். எடுத்துக்காட்டு, இப்போ படித்தாங்க, படித்தவர் அப்படின்னு சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க. பாடியவள் முடிஞ்சிருச்சு. படித்தவர் ஏற்கனவே படித்து முடிச்சிட்டாரு. அப்போ இது என்ன காலத்தை சொல்லும்? இறந்த காலத்தை சொல்லக்கூடியதாக வரும். ஆனால் படித்தல், பாடுதல் அப்படிங்கிறது மூன்று வகையாக அதில் எந்த காலத்தை சொல்லுதுன்னே நம்மளுக்கு தெரியாது. சரியா? தொழில் பெயர் அப்படின்னு சொல்லும்போது இது படற்கைக்கு மட்டுமே உரியதாக இருக்கும். ஆனால் வினையாளனையும் பெயர் அப்படின்னு சொல்லும் பொழுது மூவிடத்திற்கும் உரியது. தன்மையும் வரும், முன்னிலையும் வரும், படற்கையும் வரும்.
சரி, இப்போ தொழில் பெயருக்கு எடுத்துக்காட்டு பாடுதல், படித்தல். வினையாளனையும் பெயருக்கு எடுத்துக்காட்டு பாடியவள், படித்தவர் அப்படின்னு சொல்லக்கூடியது. சரி, இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வினாக்கள் கேட்டிருக்காங்க அப்படி தானே? தேன், நூல், பை, மலர், வா இத்தனி மொழிகளுடன் சொற்களை சேர்த்து தொடர் மொழிகளாக்குக. இது எல்லாமே நம்மளுக்குள்ள பயிற்சி கணக்கு, பயிற்சிக்கான வினாக்கள். நம்ம என்ன செய்வோம்னா, முன்னாடி உள்ள இந்த இலக்கணத்தை படிப்போம், பின்னா இருக்கிற இந்த அந்த ஓரிரு வினாக்களில் வரக்கூடியது இந்த மாதிரி வினாக்களை எல்லாம் நம்ம என்ன செய்வோம், படிக்காமல் விட்டுருவோம். ஆனால் நம்மளுக்கு நம்மளுடைய தேர்வுகளின் நோக்கத்தின் அடிப்படையில் எதிலிருந்து தான் கேள்விகள் நம்மளுக்கு கேட்கப்படும் அப்படின்னு சொன்னால், பின்னாடி கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுல இருந்து தான் கேள்விகள் அப்படிங்கிறது நம்மளுக்கு கொடுக்கப்படும். பின்னாடி உள்ள பயிற்சிகள் எல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதற்கான